காங்கிரசார் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புழல் பகுதியில் சென்னை மாநகராட்சி 31வது வார்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த சில தினங்களாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அரசு தமிழக மாணவர்களுக்கு வழங்கும் கல்வித் தொகையை வழங்காததை கண்டித்து காலவரையற்ற தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் உடல்நலம் குன்றி அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் தாஸ் மற்றும் சென்னை மாநகராட்சி 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். மேலும் திடீரென மாவட்ட தலைவர் தாஸ் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு மற்றும் காங்கிரசார் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட காங்கிரசாரை அப்புறப்படுத்தினர். மேலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தமிழக மாணவர்களுக்கான கல்வித் தொகையை உடனே தர வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காங்கிரசார் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அடுத்து புழல் காவல் உதவி ஆணையர் சத்யன் மற்றும் காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்த் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் 4 நாளாக உண்ணாவிரத போராட்டம் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். உண்ணாவிரதம் இருப்பதின் காரணமாக உடல்நலக் குறைவால் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவர்களை ஆதரித்து நாங்கள் 31வது வார்டு சார்பாகவும் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய அண்ணன் மாவட்டம் அவர்களின் தலைமையில் இன்று, ஆமாம், அண்ணன் மாவட்டம் தாஸ் அண்ணன் தலைமையில் இன்று காங்கிரஸ் நிர்வாகிகளும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் அனைவரும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தும் கண்டிப்பாக மத்திய அரசு காதில் கேட்க வேண்டும். எங்களுடைய அண்ணனின் உண்ணாவிரத போராட்டத்தும் மத்திய அரசு கேட்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.